என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மெழுகாய் உருகும் இதயத்தில் உருகாமல் நீ நாவல் பகுதி பதினைந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரண்டே நாட்களில் தாமரையின் திருமணம் நடந்து முடிந்தது. ஒரு வாரத்தில் மாறனின் திருமணமும் முடிந்துவிட்டது. தாமரையின் குடும்பம் தங்கள் சொத்துக்கள் அனைத்தையும் விற்றுவிட்டு சஞ்சயோடு பொள்ளாச்சியில் வந்து குடியேறிவிட்டனர். அழகான வீடு ஒன்றை வாங்கிய அப்பா அதை தங்கமலரின் பெயரில் பதிவு செய்தார். இரண்டு வருடம் தாமரையின் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை. சஞ்சய் அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கிறான், அவ்வளவுதான். அவனால் அவளுக்கு எந்த ஒரு தொல்லையும் இருக்கவில்லை. அவன் உண்டு அவன் வேலை உண்டு என்று இருப்பான். தங்கமலரை உயிராக பார்த்தும் கொள்கிறான். தாமரையின் அப்பா பொள்ளாச்சியில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்திருந்தார். அன்று மதியம் அப்பாவிடமிருந்து தாமரைக்கு அழைப்பு வந்தது. தாமரை, நெஞ்சுவலிமா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன். சட்டென்று அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அதன் பிறகு அப்பாவிடமிருந்து எந்த அழைப்பும் இல்லை. திருப்பி அழைத்து எந்த மருத்துவமனை என்று கேட்க நினைத்தால் அழைப்பு ஏற்கப்படவும் இல்லை. பல முறை அழைத்த பிறகு அழைப்பு ஏற்கப்பட்டது. அப்பாவுடன் வேலை பார்க்கும் சுந்தர் அங்கிள் தான் அழைப்பை ஏற்றார். அப்பா இறந்துட்டாருமா என்று கூறியதோடு சேர்க்கப்பட்ட மருத்துவமனை முகவரியையும் கூறினார். சடங்குகள் முடிந்து அப்பா இல்லாத உலகத்தில் அம்மா தனிமைப்படுத்தப்பட்ட போது அம்மாவுக்கும் ஆறுதலாக இருந்து அவரையும் ஒரு தாயாக தாமரை பார்த்து கொள்ள வேண்டிய நிலை. அப்பாவின் இழப்பை அம்மா ஏற்றுக்கொள்ள நான்கு ஐந்து மாதங்கள் ஆகிவிட்டது. அதன் பிறகு அம்மா கண்ணனே உலகம் என்று வாழ ஆரம்பித்து விட்டார். தாமரை மலரின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ததோடு சமையல் வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் பார்த்து கொள்ள அம்மாவும் அவளுக்கு உதவியாக இருந்தார். கண்ணன் இரவு தாமரையின் அம்மாவோடு தான் உறங்குகிறான். தாமரை தனியாக ஒரு அறையில் படுத்துக் கொள்வாள். சஞ்சய் தங்கமலரோடு அவன் அறையில் உறங்குகிறான். அன்று அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஒருவரின் குழந்தையின் பிறந்த நாள் விழா. அது முடிந்து வீட்டிற்கு வரும்போது தாமதமாகிவிடும் என்று கூறிவிட்டு சென்ற சஞ்சய் இரவு வீடு வந்து சேரும் போது பதினொன்று மணி. அம்மாவும் கண்ணனும் ஆழ்ந்து உறங்குகிறார்கள். சஞ்சயிடமிருந்து அழைப்பு வர விழித்துக் கொண்ட தாமரை அழைப்பை ஏற்றாள். வந்துட்டீங்களா தான் என்று கேட்டாள். ம், வந்துட்டேன், கதவை திற. எழுந்து வந்து கதவை திறந்தவள் அவன் உள்ளே வந்ததும் கதவை சாத்தி தாழிட்டாள். தாமரை, தலை நல்லா வலிக்குது, எனக்கு ஒரு டீ வேணும், நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துட்டு வா. இதோ தான் என்றவள் சமையலறைக்கு சென்று டீ போட்டு எடுத்து வர சஞ்சய் அவனது அறையில் இல்லை. எங்க போயிட்டாரு? குளிக்கிறாரா? குளியல் அறையை பார்த்தாள். ஆனால் அங்கு அவன் இல்லை. வேற எங்க போனாரு? டீயோடு ஹாலுக்கு வந்தவள் அவளது திறந்த அறையில் படுக்கையில் அவன் படுத்திருப்பதைக் கண்டு தவறாக எதுவும் நினைக்கவில்லை. டீயோடு அறைக்குள் வந்தாள். என்னாச்சாத்தான், அக்கா கூட படுக்க முடியலையா? சரி, நீங்க இங்க படுங்க, நான் அக்கா கூட படுத்துக்கிறேன். முதல்ல டீயை குடிங்க. அவன் எழுந்து அமர அவன் கையில் டீயை கொடுத்தாள். அவன் டீயை வாங்கிக் கொள்ள தாமரை அங்கிருந்து நகர, தாமரை, தலை ரொம்ப வலிக்குது, விக்ஸ் ஏதாவது இருந்தா கொஞ்சம் போட்டு விடுறியா?
சரியத்தான், நீங்க டீயை குடிங்க, நான் போய் விக்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். அறையிலிருந்து வெளியே சென்ற தாமரை விக்ஸ் டப்பாவோடு வரும்போது சஞ்சய் விழிமூடி படுக்கையில் படுத்திருக்கிறான். நெற்றியை வலது கரத்தால் பிடித்து அழுத்தி தேய்த்து கொண்டும் இருக்கிறான். அவன் அருகில் வந்த தாமரை, ரொம்ப வலிக்குதாத்தான் என்று கேட்டாள். உம் விழி மூடியபடியே அவன் கூற, ஹாஸ்பிட்டல் போலாமா?
இல்ல, ஹாஸ்பிட்டல் ஒன்றும் போக வேண்டாம்.
நீ கொஞ்சம் விக்ஸ போட்டு நல்லா தேய்ச்சி விடு, தலைவலி போயிடும். சரி என்றவள் விக்ஸ் டப்பாவை திறந்து விக்ஸை எடுத்து அவன் நெற்றியில் போட்டு விட்டாள். நெற்றியை அவள் இதமாக வருடிவிட அவன் கரம் தாமரையின் இடையை சுற்றி வளைத்து அவளை அப்படியே இழுத்து படுக்கையில் சாய்த்து அவள் மீது படர்ந்தேற முயன்றது. எதிர்பாராத அவனது இந்த செயலில் தடுமாறி போன தாமரை, அத்தை என்ன செய்றீங்க என்று கேட்டபடியே அவனை தள்ளி விட்டு விட்டு உருண்டு படுக்கையின் மறுபுறம் சென்று கீழே இறங்கி நின்றாள். தாமரை, என்னால முடியல. இளஞ்சோடிகள் எல்லாம் இன்னைக்கு விழால கட்டி பிடிச்சு டான்ஸ் ஆடினாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்ததும் நான் இத்தனை நாள் அடக்கி வச்சிருந்த என்னுடைய ஆசைகள், உணர்ச்சிகள் எல்லாமே என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி தலை தூக்கி நிக்குது. பிளீஸ் என் கூட இரு. அதிர்ச்சியில் உறைந்து போன தாமரை, அத்தான் நீங்க குடிச்சிருக்கீங்களா கோபமாக கேட்டாள். இல்ல தாமரை, நான் குடிக்கல, நிதானமா தான் இருக்கேன். எனக்கும் உணர்ச்சிகள் இருக்கு தாமரை, தேவைகள் இருக்கு. என்னால கண்டவளையெல்லாம் தேடி போக முடியாது. மனைவின்னு நீ வீட்டுல இருக்க, அப்புறம் எதுக்கு நான் கண்டவளை தேடி போகணும்? அத்தான் நீங்களா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அக்கா மேல உயிரையே வச்சிருக்கீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் என்னுடைய நிலைமையை பத்தி உங்ககிட்ட தெளிவா எடுத்து சொன்னேன்ல. சொன்ன தாமரை, ஆனா என்னால முடியல. நீ என்னுடைய மனைவி தானே, என் கூட இருந்தா என்ன தப்பு? அவன் எழுந்து தாமரையை நோக்கி வர கோபத்தில் முகம் சிவந்த தாமரை, பிளீஸ் அத்தான், என்ன மரியாதை இல்லாம பேச வச்சிடாதீங்க, தயவு செஞ்சு வெளியே போங்க. வாசலை நோக்கி கையை நீட்டினாள். ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? நீ என் பொண்டாட்டி தானடி. நீ என்னதான் என்னை விட்டு விலகி போனாலும், நான் உன்னை தொடாம விலகியே இருந்தாலும் அதை இந்த ஊர் உலகம் எல்லாம் நம்ப போறதில்ல. நீ மனசுக்குள்ளேயே வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கியா, அவனும் நம்ப போறதில்ல. எந்த ஆம்பளையும் நம்ப மாட்டான். உன்னை எவனும் கட்டிக்கவும் போறதில்ல. நீ கடைசி வரைக்கும் ஏன் பொண்டாட்டியா என் கூட தான் இருந்தாகணும். அப்படி இருக்கும்போது எதுக்கு உன்னுடைய இந்த இளமையை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? ஏன் இளமையும் வேஸ்ட் ஆகுது? சொன்னா புரிஞ்சுக்கோ. நீ எனக்கு பொண்டாட்டியா இரு. தங்கமலர் குணமாக எந்த வாய்ப்பும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. குணமாகணும்னா அவ இதுக்கு முன்னாடி குணமாகி இருப்பா. ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு அவ படுக்கையில கிடக்குறா. கை நீட்டி அவளை எட்டி பிடித்தவன் கட்டி அணைக்க ஓங்கி அவன் கன்னத்தில் ஒரு அறை விட்டவள் அவனை தள்ளிவிட்டாள். வெளியே போங்காத்தான் தாமரை, நீ என்ன அடிச்சாலும் எனக்கு உன் மேல கோபம் வராது. நீ அந்த அளவு களங்கம் இல்லாதவளா இருக்கேன்னு எனக்கு புரியுது. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப எல்லாம் உன்னை பார்க்கும்போது ஒரு புது ரத்தம் பாயிற மாதிரி உடம்புக்குள்ள ஒரு ஆவேசம், ஒரு புத்துணர்ச்சி. நீ என் கூட இருந்தா நான் இன்னும் சந்தோஷமா இருப்பேன். நான் ஒன்னும் கண்டவன் பொண்டாட்டி மேல ஆசைப்படலையே, ஏன் பொண்டாட்டி மேலதானே ஆசைப்பட்டேன். அவன் மீண்டும் அவளை நெருங்க, வெளியே போங்காத்தான் உரக்க அவள் கத்தினாள். கத்தாத தாமரை, தங்கமலர் காதுல விழப்போகுது. அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் இப்படி புத்தி போகுது? பிளீஸ் நீங்க வெளியே போங்க. சரி, நான் போறேன். சட்டுன்னு என்னை ஏத்துக்க உன்னால முடியாதுன்னு எனக்கு புரியுது. என்னாலையும் உன்னை பொண்டாட்டி இடத்துல வச்சு பார்க்க முதல்ல முடியலதான். ஆனா போக போக நீ என் பொண்டாட்டி தானேன்னு என் மனசு உன்னை ஏத்துக்குச்சு. அதே மாதிரி நீயும் என்னை ஏத்துப்ப. நீ நல்லா யோசி. ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம் டைம் எடுத்துக்க. ஆனா நல்ல ஒரு முடிவா எடு. அவன் வெளியே செல்ல கதவை சாத்தி தாழிட்ட தாமரை வந்து படுக்கையில் குப்புற விழுந்து அழுதாள். மறுநாள் காலை தாமரை எழவில்லை. அவளது அம்மா தான் சஞ்சய்க்கு உணவு சமைத்துக் கொடுத்தார். சாத்தி இருந்த தாமரையின் அறையை பார்த்தவன், என்ன ஆச்சத்த, தாமரை இன்னும் எழலையா என்று கேட்டான். கூப்பிட்டேன்பா, தலைவலியாம், சரி தூங்கட்டும்னு விட்டுட்டேன். தினமும் அவதான தன்னந்தனியா எல்லா வேலையும் பாத்துக்கிறா. நான் ஏதோ வெங்காயம் உரிக்கிறது, காய்கறியை நறுக்கிறது இப்படிதானே பண்றேன். ஒரு நாள் எல்லா வேலையும் நான் பாக்குறேன். கண்ணன் என்ன பண்றான்? தாமரை வந்து எடுத்துட்டு போயிட்டா. தாமரை கூட தூங்குறான். நீங்க கிளம்புங்க. அவன் அலுவலகம் புறப்பட்டு விட்டான். மாலை வீட்டை அடைந்தவளை காத்து ஹாலில் அமர்ந்திருந்தாள் தாமரை. சுடிதார் அணிந்திருப்பவள் எங்கோ செல்ல தயாராகிவிட்டாள் என்பது அவனுக்கு புரிந்தது. என்ன தாமரை, எங்க போற? அத்தா, எனக்கு மூணாறுல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. இப்பவே நானும் அம்மாவும் கண்ணனும் கிளம்புறோம்.
அக்காவை பாத்துக்க ஒரு அம்மாவை ஏற்பாடு பண்ணிட்டேன். அவங்க நாளைக்கு காலையில வந்துடுவாங்க.
அப்படின்னா நீயும் அத்தையும் எதுக்கு இருக்கீங்க? நாங்க இருக்கோம் அத்தான். ஆனா நீங்க தான் இப்ப நீங்களா இல்ல. அதனாலதான் நானும் அம்மாவும் கண்ணனும் வீட்டை விட்டு போறோம். இந்த வீட்டுல உங்க கூட தங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. புருஷன் கூட இருக்க பயமா இருக்கா? இது உனக்கே விசித்திரமா இல்ல? விசித்திரமா அத்தான், நீங்க இப்ப பேசிட்டு இருக்கிறது தான் விசித்திரமா இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னை பத்தின எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி என்ன ஒரு மனைவியா நீங்க பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதெல்லாம் உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க மறந்துட்டீங்க. ஆனா என்னால மறக்க முடியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க? ரெண்டே வருஷம்தான் கண்ணனை ஏதாவது பிளே ஸ்கூல்ல சேர்த்துட்டு மலரை பாத்துக்க ஒரு அம்மாவை ஏற்பாடு செஞ்சிடுறேன், உனக்கு விவாகரத்து கொடுத்துடுறேன்னு சொன்னீங்க. ஆனா எல்லாத்தையும் மறந்துட்டீங்க. ஆமா சொன்னேன். ஆனா இப்ப என்னால அப்படி யோசிக்கவே முடியாது. ஏன் முடியாததான்? கண்ணனை பிளே ஸ்கூல்ல சேர்த்து விட்டாலும் சாயந்தரம் அவன் வீட்டுக்கு வரும்போது அவனை பாத்துக்க யாராவது வேண்டாமா? அதே மாதிரிதான் மலரை பாத்துக்க ஒருத்தரை ஏற்பாடு செய்யற அளவு எனக்கு சேலரி கிடையாது. ஒருத்தரை வேலைக்கு வச்சா இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் கேட்பாங்க. அதை குடுக்கிற வசதி எனக்கு இல்ல. அது எனக்கும் தெரியும் அத்தான். நீங்க மாசம் மாசம் என்னுடைய அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் போடுறீங்கல்ல, இனிமே நீங்க அதை போட வேண்டாம்.
அந்த காசு அக்கா ட்ரீட்மெண்ட்டுக்காகவும்.
அக்காவை பாத்துக்க ஏற்பாடு பண்ற அம்மாவுக்கு சேலரி குடுக்கறதுக்கும் எடுத்துக்கங்க. நீ ரொம்ப ஈஸியா சொல்லிட்ட. ஆனா உங்க அப்பா உனக்கும் எனக்கும் விவாகரத்தானா கொடுத்த காசை ரெண்டு மடங்கா திருப்பி கொடுக்கணும்னு முத்திர பத்திரத்துல எழுதி வாங்கி உங்ககிட்ட கொடுத்தாருல, அது உங்ககிட்ட பத்திரமா தானே இருக்கு? இப்பதான் அப்பா இல்லல்ல, அந்த முத்திர பத்திரம் என்கிட்ட பத்திரமா இருக்கு. அதை எடுத்து நானே கிழிச்சு போட்டுடுறேன். நீங்க எனக்கு எந்த காசையும் கொடுக்க தேவையில்லை. அக்கா ட்ரீட்மெண்ட்டுக்கும் அக்காவை பாத்துக்கவும் அந்த காசு உதவட்டும்.
கண்ணன் எங்க கூட இருக்கட்டும், அக்கா குணமாகிற வரைக்கும் அவன் என்னுடைய குழந்தையா வளரட்டும். அம்மாவை பார்த்தவள், அம்மா கிளம்புங்க, கார் வந்து வெயிட் பண்ணுது. எழுந்து கொண்டவள் கண்ணனை தூக்கி கொண்டு வெளியே வர தங்கமலர் அறைக்கு வந்த அம்மா அவள் கரத்தை பிடித்து போயிட்டு வரேம்மா என்று கூற அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. அந்த கண்ணீரை துடைத்தவர், இங்க நடக்கிற எல்லாத்தையும் உன்னால பார்க்க முடியாட்டியும் எல்லாத்தையும் உன்னால உணர முடியுதுன்னு எனக்கு புரியுது. நாங்க போயிட்டு வரோம்மா, நீ சீக்கிரமா குணமாயிடுவ. அறையிலிருந்து வெளியே வந்தவர், மாப்பிள நாங்க கிளம்புறோம் சஞ்சயிடம் கூற, அத்தை உங்க பொண்ணுக்கு புத்திமதி சொல்ல உங்களால முடியாதா? நான் தன்னந்தனியா தங்கமலரை எப்படி பாத்துப்பேன்? மாப்பிள நான் தாமரை கிட்ட பேசிட்டேன், அவளால அவளுடைய மனசுல இருக்கிறவனை மறக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. மீறி யாராவது என்ன தொட்டா உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. எனக்கு இப்ப அவளுடைய உயிர் முக்கியம். அப்புறம் தங்கமலர், அவ மேல நீங்க இப்பவும் காதலா உயிரா இருக்கீங்க. ஆனாலும் உங்களுடைய சில தேவைகள் தான் உங்களை தப்பானவனா மாத்துது. தங்கமலரை உங்ககிட்ட விட்டுட்டு போறதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல. அவளை நீங்க நல்லாதான் பாத்துப்பீங்க. பண கஷ்டம் இல்லாம அவளை பாத்துக்க தாமரை உங்களுக்கு உதவி செஞ்சிருக்காள்ல. தங்கம் சீக்கிரமா குணமாயிடுவா, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களை பாத்துக்க நாங்க இருக்கிறோம்னு நினைச்சு அவ நிம்மதியா படுக்கையிலேயே இருக்கிறத விட உங்களை பாத்துக்க யாருமே இல்லைன்னு நினைச்சு படுக்கையை விட்டு அவ எழ நினைக்கிறது தான் அவளுக்கு கொடுக்கிற பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்னு தாமரை சொன்னா. அதுதான் சரியான ட்ரீட்மெண்டா இருக்கும்னு எனக்கும் தோணுது. தங்கம் சீக்கிரமா குணமாயிடுவா. நான் வாரம் ஒரு தடவை கண்ணனை கூட்டிட்டு இங்க வரேன், மலரையும் உங்களையும் பார்த்துட்டு போறேன் என்றவர் அவனது பதிலுக்கு கூட காத்திராது வெளியே வந்தார்.
சஞ்சய் வாசலுக்கு வரும்போது கார் புறப்பட்டிருந்தது.
பகுதி பதினைந்து நிறைவடைந்தது. பகுதி பதினாறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.